சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில இந்த சங்கு பிட்டியில இறந்த பெண் தொடர்பான விஷயத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதமான கதைகள் சொன்னாலும் இன்னும் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது, அதிர்ச்சியான தகவல் வெளியாக இருக்கிறது. இதுல வந்து நிறைய பெண்கள் நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. உண்மையில வீடுகள்ல குடும்பங்கள் நடக்கின்ற பிரச்சனைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியில போடுறது அப்படின்றது வந்து நிறைய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். சரி, இது சம்பந்தமாக கிடைக்கப்பட்ட தகவலை தான் இதுக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக நீங்கள் யாராவது உங்களுடைய கணவனை கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியில போவர்களாக இருப்பீர்கள், அல்லது வந்து கணவனோடு சண்டை பிடிப்பீர்களா பிடிப்பவர்களா இருப்பீர்கள், கோபக்காரராக இருப்பீர்கள், அப்படியாக இருப்பவர்கள் அல்லது வந்து அப்படியானவர்களோடு குடும்ப வாழ்க்கையை நட நகர்த்துபவர்கள், அது எப்படி திருத்தலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. முடிஞ்ச வரை நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக அல்லது இப்ப ரெண்டு மூன்று நாட்களாக சமூக ஊடகங்கள்ல பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது இந்த தீபா அவர்களுடைய மரணம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு விஷயங்கள் சமூக ஊடக பரப்பில பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலமை இந்த உடலம் வந்து அஹ் கரையொதுங்குகிறது எங்கேன்னு சொன்னா சங்குப்பட்டி கடற்கரையில. அந்த வழியால சென்றவர்கள் அதனை அவதானித்து விட்டு போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து சொன்னதன் விளைவாக போலீசார் அந்த உடலத்தை வந்து எடுக்க மீட்கிறார்கள். மீட்டு அது மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. உட்படுத்தப்படுகின்ற பொழுது அந்த மருத்துவ பரிசோதனையில அஹ் குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிகாயங்கள் இருப்பதாகவும், அதுக்கு அப்புறமாக வந்து பாத்தீங்கன்னா முகத்துல எரிதிரவம் ஊத்தப்பட்டு அந்த முகம் வந்து தெரியாத வகையில அஹ் உருமாற்றம் செய்கின்ற வகையில அந்த பொடி இருந்ததாகவும் வந்து அஹ் மருத்துவ அறிக்கைகள் சொல்லப்படும். இந்த மருத்துவ அறிக்கையை வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பிரேத பரிசோதனை மைத்துவ மருத்துவ அதிகாரி பிரணவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா செஞ்சிருந்தார். இந்த விஷயம் நீங்க எல்லாருமே அறிஞ்ச விஷயங்கள் தான். அதுக்கப்புறமாக சமூக ஊடகங்கள்ல இந்த குறிப்பிட்ட பெண் மீது அவதூறான கருத்துக்கள் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருந்தது. என்ன சொல்ல, சமூக ஊடகத்தை பொறுத்தவரையில யார் வேணுமென்னு சொன்னாலும் என்ன கருத்துக்களையும் உண்மை பொய் ஆதாரங்களை தவிர்த்து உடனடியாக ஒரு விஷயம் வருகிறது அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை வந்து உடனடியாக பரப்ப வேணும் அல்லது ரெண்டாக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாருமே அதை ப ஷேர் பண்ணி விட்டோம்னு சொன்னா ரெண்டாயிரம். அந்த வகையில குறிப்பிட்ட பெண் மீது அவதூறான கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. குறிப்பிட்ட பெண் வேறு நபரோடு ஏதாவது தொடர்பா அவரோடு போயிருப்பாங்களா, அது சம்பந்தமான விஷயங்கள், அல்லது அந்த பெண் மீது தவறான ஒரு பார்வை பார்க்கப்படுகின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல பரப்பப்படுகிறது. அதுக்கப்புறமாக இந்த ஊடக ஊடக அறிக்கையில மருத்துவ அறிக்கை வந்ததுக்கு அப்புறமாக மருத்துவ அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட பெண் வந்து எந்த விதமான பாலியல் ரீதியான துஷ்பிரயோகம் எதுவுமே வந்து இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி இது குறிப்பிட்ட ஒரு கொலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் அதுக்கப்புறமா நேற்றைக்கு பகிரப்பட்ட விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைக்கு பகிரப்பட்ட விஷயங்கள்ல சொல்லப்பட்ட விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, குறிப்பிட்ட பெண் வந்து தன்னுடைய ஆஹ் நண்பியோடு வவுனியா போயிருந்தாங்க. வவுனியா போயிருக்கின்ற பொழுது அங்கே வந்து ஒரு புதிதாக ஒரு நண்பர் ஒருவர், நண்பி ஒருவர் வந்து தொடர்பு கிடைக்கிறது. அந்த நண்பியோட திருப்பி வலிக்கிட்டு வீட்டை போறேன்னு சொல்லி போயிருந்தாங்க. அதுக்கப்புறமாக நடந்த அசம்பாவிதம் தான் இது அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நபரோடு போன அந்த இந்த இறந்த நபரோடு போன குறிப்பிட்ட நபரோடு எந்த விதமான தொடர்புகள் எடுக்கின்ற பொழுதோ அல்லது தொடர்பு சம்பந்தமான தொலைபேசி இலக்கங்களோ எதுவுமே தங்களுக்கு இல்லை அப்படின்ற வகையிலும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறிப்பிட்ட பெண் போகின்ற பொழுது கழுத்துல பத்து பவுனுக்கும் மேற்பட்ட நகைகள் அணிந்திருந்ததாகவும், திருப்பி அந்த உடலம் சங்குப்பிட்டி கடற்கரையில் எடுக்கின்ற பொழுது அந்த உடலத்துல வந்து எந்த ஒரு நகைகளும் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி அஹ் குறிப்பிட்ட பகுதி, அதாவது காரைநகரை சேர்ந்த பெண், அந்த பெண்ணை அஹ் மக்கள், அந்த பகுதி மக்கள் வந்து குறிப்பிட்ட பெண் மீது எந்த விதமான குற்றங்களோ தவறான கருத்துக்களோ இதுவரையும் முன்வைக்கவில்லை. ஆனால் இன்னொரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலும் அஹ் நூற்றுக்கு நூறு வீதம் அஹ் சரியா பிள்ளையா தெரியவில்லை. ஆனால் இந்த தகவல்கள் உண்மையான தகவல் அப்படின்னு சொல்ற அதன் அடிப்படையில அஹ் பகிரப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேசன் வேலை செய்பவர் அப்படின்னு சொல்லி பல ஊடகங்கள்ல வந்து குறிப்பிட்ட பொழுதும் அவர் வந்து ஒரு அரசாங்க பேருந்து பஸ்ஸினுடைய, அதாவது பேருந்தினுடைய நடத்துனராக காணப்படுவதாக சொல்லப்படுறது. சம்பவத்துக்கு முதல் நாள், அதாவது இந்த உடலம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒதுங்குகிறது, அதுக்கு முதல்ல தான் வந்து அவங்க போயிருந்தாங்க. சம்பவத்துக்கு முதல் நாள் வந்து தன்னுடைய கணவரிடம் வந்து இவங்க கேட்டுக்கிறாங்க தீபா என்னன்னு சொன்னா, தன்னுடைய சிநேகிதியோடு வவுனியாவுக்கு வந்து திருமண நாலாம் சடங்குக்கு வருமாறு கேட்கிறாங்க. அதனால வந்து என்னுடைய நகைகளை வந்து அஹ் அவருக்கு அவருக்கு கொடுக்க வேணும், அவருக்கு தாரீங்களா அப்படின்னு சொல்லி கணவரம் கணவரிடம் வந்து கேட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த நகைகள் தான் போட்டு கொண்டு போறேன், தன்னோட இவரையும் வர சொல்லி கேட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. ஆனாலும் கணவர் வந்து அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்ததாகவும் ஆஹ் அதுக்கப்புறமா சண்டை பிடித்து தன்னுடைய நகைகளையும் தன்னுடைய பிள்ளைகளுடைய நகைகளையும் எடுத்து சென்றதாகவும் தகவல்களை வந்து வெளியிருக்கு வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இதை வந்து கணவர் வந்து மறுத்திருக்கிறார். நீ வேண்டாம், அவ்வளவு தூரத்துக்கு நகைகளோடு யாரையும் நம்பி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நட்பு ரீதியாக இருக்கின்ற நம்பிக்கையில வந்து மனைவி வந்து இல்லை நான் கட்டாயம் போகணும், அப்படி அவ என்னுடைய நெருங்கிய நண்பி அப்படின்னு சொல்லி சொல்லி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தானே போகிறேன், நகையை கையோடு கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சென்றிருப்பதா சென்றதாகவும் சொல்லப்படுறது. இந்த மனைவி வந்து பிடிவாதம் பிடிச்சதன் காரணமாகவே இனி உன்ற விருப்பம், நீ என்னன்னா செய் அப்படின்னு சொல்லி கணவர் சொல்லி இருக்கிறாரு. கணவர் சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா நகைகளையும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது இந்த நேரத்துல வந்து கணவர் வந்து வேலைக்கு போயிருக்கிறாரு. கணவர் வேலைக்கு போகின்ற பொழுது கணவருக்கு தொலைபேசி அழைப்படுத்தி சொல்லியிருக்காங்க, நான் வவுனியாவுக்கு பஸ் எடுத்து விட்டேன், நான் பஸ்ல வந்து போய்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் அவருடைய மனைவி வந்து கடைசியாக அவரோட பேசிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதன் பிறகு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. நம்ப சம்பவம் நடைபெற்றதுக்கு பின்னர் குறிப்பிட்ட மனைவியினுடைய தொலைபேசியும் அந்த சிநேகிதியினுடைய தொலைபேசியும் வந்து வேலை செய்யவில்லை அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுறது. ஆனால் குறிப்பிட்ட சிநேகிதியினுடைய நண்பி, குறிப்பிட்ட அந்த இறந்த பெண்ணினுடைய சிநேகிதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற மருந்தகம் ஒன்றுல வந்து வேலையில இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரிடம் இது சம்பந்தமா வினாவிய பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், தன்னோடு வரவில்லை அப்படின்னு சொல்லியும் தான் அவரை கூப்பிடவில்லை அப்படின்னு சொல்லியும் அந்த குறிப்பிட்ட பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. இதனால இந்த விசாரணை வழக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீசார் குழப்ப குழப்பமடைந்து சம்பந்த சம்பந்தப்பட்டவனுடைய தொலைபேசிகள் விசாரிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண யுவாதி போலீசாருடைய விசாரணை வலயத்துக்குள்ள வந்து கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வேற எந்த கைதுகளும் இதுவரை இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லியும் இந்த தகவல் வந்து ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்துல வந்து புரிஞ்சு கொள்ள வேணும். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில அங்கே அது ஆண்களும் சரி பெண்களும் சரி கையில போடுகின்ற நகைகள் அவ்வளவுக்கு அளவான அதிகமான நகைகள் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வந்து களவெடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபர்கள் காத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய நகைகள் பறிக்கப்பட்டிருந்தால் பஸ்ல போகிறேன் அப்படின்னு தான் சொல்லி தகவல் வந்திருக்கு. ஆனால் திருப்பி அங்கு வவுனியா போனாரா இல்லையா அப்படின்ற தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண் பஸ்ல ஏறினாரா இல்லையா அப்படின்றதுக்கு வந்து யாழ் நகர பகுதிகளில் சிசிடி கேமராக்கள் இருந்தால் அதுக்கான ஆதாரங்களை கண்டுபிடிக்கலாம். இந்த விஷயம் சிசிடி கேமராக்கள்ல கண்டுபிடிப்பது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து இது நிச்சயமா போலீசார் அவங்களுடைய தகவல் சேகரிப்புகளை நிச்சயமா கண்டுபிடிப்பாங்க. இந்த சங்குப்பட்டி பாலம், அதாவது சங்குப்பட்டி பாலத்தை அண்மித்த பகுதிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சிசிடி கேமரா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா இந்த கடல் அட்டை தொழில் செய்பவர்கள் கடலை வந்து குத்தகைக்கு எடுத்து அங்கே வந்து அதுக்கு ஒரு வேலைக்காரரை இருத்தி சுத்தி வர கேமரா பூட்டி அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கண்காணிக்கின்ற ஒரு நக நிகழ்வு இருக்கிறது. இதுல இருக்கின்ற கேமராக்கள் எல்லாம் வேலை செய்கிறதா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரியாவிட்டாலும் அந்த கேமராக்களை கண்காணிக்கின்ற பொழுது எங்கேயாவது ஒருவர் வந்து இப்படியான விஷயத்தை வந்து உடலத்தை கொண்டு எறிஞ்சிருக்கிறதா அல்லது என்ன நடந்திருக்கிறதா அந்த பகுதிகளில் நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுல நண்பி தனக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்றா, தன்னோட பேசவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாக செய்திகள்ல ஊடகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதுக்கு பின்னால் என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத வந்து குறிப்பிட்ட பெண்ணினுடைய கைபேசியை எடுத்து பார்க்கின்ற பொழுதோ அல்லது அவரை சுற்றி இருப்பவர்களை விசாரிக்கின்ற பொழுது தெரியும். ஏன்னு சொன்னா கணவர் ஏற்கனவே நீ நகையை வந்து கொடுக்க வேணாம் நம்பிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த பெண் நம்பிக்கை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல இவ யார் பக்கம் பிழை இருக்கிறது அப்படின்ற குறுக்கு விசாரணைகள் எல்லாமே வந்து போலீசார் வந்து எப்படியும் நிச்சயமாக முடக்கி விடுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. உண்மையில பார்க்கலாம் இதுல யார் பக்கம் பிழை இருக்கிறது, உண்மையில என்ன நடந்தது. இதுல ஏற்கனவே நேற்றைக்கு ஒரு சில செய்திகள்ல வெளியிட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், ஆஹ் இந்த குடுகஞ்சா குடிப்பவர்கள், போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இல்ல ஆஹ் பெண்ணுக்கு ஏற்கனவே வேற தொடர்புகள் இல்லை, பாலியல் துஷ்பிரயோகம் எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கூட ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கின்ற இந்த நேரத்துல இப்ப இந்த தகவல்களும் வந்து ஒரு சில ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கின்றது. உண்மையில ஒரு சில பெண்கள் சில நேரங்கள்ல தன்னுடைய கணவன் தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன் இஷ்டத்துக்கு போகின்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லவும் முடியாது, கேட்கவும் மாட்டார்கள். இப்படியான சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் இடம்பெறுகின்ற பெறுகின்ற பொழுது அதுக்கப்புறம் பாதிக்கப்பட போறது என்னவோ அந்த கணவனும் அந்த கணவனோடு இருக்கின்ற குழந்தைகளும். நாளை கணவன் கூட வேற திருமணம் செஞ்சுட்டு போடலாம், இந்த ரெண்டு குழந்தைகளும் இங்கே அனாதைகளாக்கப்பட போறதுதான் உண்மையான விமர்சனம் அல்லது நிதர்சன உண்மையாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு என்னுடைய கொமெண்ட்ல நீங்க சொல்லலாம். த நல்ல கருத்துக்கள், இது சம்பந்தமான உண்மையான தகவல்கள் யாருக்காவது தெரியும் அப்படின்ற பட்சத்துல வந்து கொமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, பார்க்கலாம். இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்துல என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத முடிஞ்சவரை கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கின்றேன். நன்றி.